ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இரண்டு இறைவசனம் பதினாறு. ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டி எழுப்புவார், அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் என்றும் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நம் தந்தையாகிய கடவுள் சீயோனாகிய நம்மை கட்டி எழுப்புவதாக கூறுகிறார். இதனால் அவர் தம் மாட்சியை உலகுக்கு வெளிப்படுத்தும் தேவன். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப கட்டி எழுப்புவேன் என்று சொன்ன தேவன் தம் பிள்ளைகளாகிய நம்முடைய கூடாரத்தையும் அவர் கட்டி எழுப்ப வல்லவராயிருக்கிறார் என்பதை விசுவசிப்போம். சாத்தான் சாத்தானின் மிகப்பெரிய ஆயுதம் பயம். அதை வைத்துதான் நம்மை அவன் சூழ்நிலைகளை காண்பித்து பயம் காட்டுவான். எனவே நாம் தேவன் நமக்கு அருளிய பொக்கிஷமாகிய வார்த்தை என்னும் மன்னாவை கொண்டு சாத்தானுக்கு எதிராக யுத்தம் செய்வோம். அவனும் நம்மை விட்டு ஓடி போவான். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பாலைவனத்தில் அவர் நாற்பது நாட்கள் நோன்பிருந்த போது வார்த்தையினால் சாத்தானை துரத்தினார். அவரும் நாற்பது நாட்கள் கழித்து பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்று அதிகாரத்துடன் தம் பயணத்தை தொடர்ந்தார். ஒரு வீட்டில் கணவன் மனைவி தம் இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்தனர். அந்த பெண் எப்பொழுதும் பயந்த சுபாவத்துடனும் மனதில் அமைதி இல்லாமலும் அந்த இரு பிள்ளைகளும் சந்தோஷமின்றியும் காணப்பட்டனர். காரணம், அந்த கணவன் எப்பொழுதும் குடித்து கொண்டு வீட்டில் பிரச்சனை பண்ணி கொண்டு இருப்பான். மனைவியும் போராடி பார்த்தாள். அவள் கணவன் திருந்தின பாடில்லை. பின் அவள் ஒரு தேவ மனுஷனின் ஆலோசனையின்படி தினமும் முழங்காலை மடக்கி தேவனுடன் கண்ணீருடன் தேவனுடைய வார்த்தைகளை அறிக்கையிட்டு தன் வீட்டின் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தரிசனமாய் பார்க்க ஆரம்பித்தாள். சில மாதங்கள் ஓடின. தன் கணவரின் கெட்ட சுபாவமான போதை என்ற சாத்தானும் அந்த வீட்டை விட்டு ஓடி தான் விரும்பிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க ஆரம்பித்தான். ஆம் பிரியமானவர்களே, நாம் பயந்து கொண்டிருந்தால் சாத்தானுக்கு அவன் திட்டத்துக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அதற்கு மாறாக நாம் ஆண்டவரின் வார்த்தைகளை அறிக்கையிட்டு விசுவாசத்துடன் ஜெபிக்கும் போது சாத்தான் நம்மை விட்டு ஓடி போவான். வேதமும் அதைத்தான் சொல்கிறது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்றும் விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றும். எனவே நாம் விசுவாசத்தினால் நிலைத்திருப்போம். தேவனும் விழுந்து போன நம் கூடாரத்தை கட்டி எழுப்புவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எம் அன்பு தகப்பனே இறைவா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தில் விசுவாசத்தில் கேட்பவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்றுரைத்த எம் அன்பு தகப்பனே, எங்களுடைய விருப்பங்களை அறிந்து உம் சித்தப்படி எங்களுக்கு நிறைவேற்றி தருவீராக. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப கட்டுவிப்பேன் என்று மொழிந்த இறைவா, எங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக வாழ்க்கையிலும் நிலைநிறுத்துவீராக. மேலும் எங்கள் எதிரியாகிய சாத்தானை எதிர்கொள்ளக்கூடிய உமது பலனை எங்களுக்கு தந்து எங்கள் வாழ்வை போதித்து வழிநடத்துவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையட்டும். Praise the Lord.